அனைவருக்கும் வணக்கம். பாவாடை சட்டை தைச்சு இந்த பாவாடை சட்டையோட மெஷர்மெண்ட் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இந்த பாவாடைக்கு உண்டான மெஷர்மெண்ட் நம்ம பார்க்கலாங்க. ஃபுல் லென்த்து 39ங்க. ஹிப்போட சைஸு, பாடி சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு வந்து 28.5ங்க. இப்போ இந்த 28.5 எவ்வளோ சேர்த்தணும், எவ்வளோ டிவைட் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. அந்த ஒவ்வொரு ஃப்ளீட்ஸும் ஒரே மாதிரி அளவில் வரணும். ஒரு ஃப்ளீட்ஸ் பெருசாகவும் ஒரு ஃப்ளீட்ஸ் சின்னதாகவும் வரக்கூடாது. இப்போ இதுக்கு எப்படி மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபுல் லென்த்து 39இல் நமக்கு டக்கு வேணும் பாவாடையிலனா அந்த டக்குக்கு அளவான அளவை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த 39 மட்டுமே வச்சுக்கலாம். இது வந்து லைனிங் கொடுத்து தைச்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டு லைனிங் இல்லாமல் தான் தைக்க போகிறோம். இப்போ மெஷர்மெண்ட்டு நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது எப்படி எடுத்தேன்னு நான் சொல்கிறேன். ஒரே மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு வரேன் பாருங்கள். ஒரு ஃப்ளீட்ஸ் சின்னதாகவும் ஒரு ஃப்ளீட்ஸ் பெருசாகவும் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இப்போ இடுப்பளவு வந்து 28.5 சொன்னேன் இல்லைங்களா? 28.5 கூட நம்ம 3 இன்ச்சு சேர்த்திக்க போகிறோம். அப்போ வந்து 31.5 வருங்க. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, 28.5 இன்ச்சில் 3 இன்ச்சு சேர்த்துனோம்னா 31.5னா அதை நம்ம ஒரு 32ஆக வச்சுக்கலாம். இப்போ 32 வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 32இல் பாதி 16, 16லேயும் பாதி 8ன்னு கணக்கு வச்சுக்குவோம். இப்போ நம்ம இந்த கிளாத்தை நாலாக மடித்து போட்டிருக்கோம். இது வந்து பாவாடைக்குள்ளே லைனிங் கிளாத்தாக வைக்க வேண்டியது. இப்போ பாவாடைக்கு நாலாக மடித்து போட்டிருக்கோம் இல்லைங்களா? இந்த நாலாக மடித்து போட்டதை நம்ம டிவைட் பண்ண போகிறோம். இது எப்படி டிவைட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ இதுக்கு 4 ஃப்ளீட்ஸ் வருது. ஃப்ரண்ட்டில் வந்து 8 ஃப்ளீட்ஸு, பேக்கில் 8 ஃப்ளீட்ஸ் வரப்போகுது. அதனால் இருக்கிற கிளாத்தை நான் நாலாக மடித்து போட்டு இந்த 4 ஃப்ளீட்ஸ் வந்து 8க்குள்ளே வர மாதிரி நான் டிவைட் பண்ண போகிறேன். இது 8 அப்படிங்கிறனால இந்த நாலாக மடித்து போடுறது 2 2ன்னு ஈஸியாக வச்சிடலாம். இதே வந்து நமக்கு மெஷர்மெண்ட் மாறும் பொழுது 1.5, 1.75, 1.25 அந்த மாதிரியெல்லாம் வரும். இப்போ பாவாடையோட அகலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு வருது. 10 ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். ஃப்ரண்ட்டில் 10 ஃப்ளீட்டு, பேக்கில் 10 ஃப்ளீட் வைக்க போகிறோம். அப்போ இந்த நாலாக மடித்து போடும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு சைடே வந்து நமக்கு 5 ஃப்ளீட் வருதுங்க. அப்போ 5 ஃப்ளீட்டுக்கு 8 இன்ச்சு 5 ஃப்ளீட்டுக்குள்ளே எப்படி அடக்குவோம், எப்படி கணக்கு போடுவோம் அப்படின்னா, ஒரு ஃப்ளீட்டுக்கு வந்து 1.5 இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியாகவும் அளவு வருதுங்க. 1.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு அளவாக கொஞ்சம் கம்மியாக வந்ததுன்னா 5 ஃப்ளீட்ஸ் பிடிக்கும் பொழுது 8 இன்ச்சு வந்துடுதுங்க. அப்போ முன்னாடி 10 ஃப்ளீட்ஸ் பிடிச்சோம், பேக்கில் 10 ஃப்ளீட்ஸ் பிடிச்சிருக்கோம் அப்படின்னா மொத்தமாக நமக்கு 16 இன்ச் வந்துடும். பாருங்கள், 16 இன்ச் வருது. ஃப்ளீட்ஸு ஒரு ஒரு ஃப்ளீட்ஸும் அளவு சின்னது பெருசு இல்லாமல் ஒரே மாதிரி இருக்குது. இது ஒரு சின்ன பாப்பா அப்படிங்கிறனால 3 இன்ச்சு இல்லைன்னா 2.5 இன்ச் வச்சு கீழே இன்னொரு தையல் போடுறேன். ரொம்ப பெரியவங்களுக்கும் இது மாதிரி தைக்கலாம். பட்டுப்பாவாடை, தாவணி பட்டு பாவாடைக்கும் இது மாதிரி ஒரு தையல் போடலாம். சின்ன குழந்தைகளுக்கு தையல் போட்டால் இன்னும் அழகாக இருக்கும். இது வந்து 2.5, 2.25, 3க்குள்ளே வச்சுக்கலாம். இந்த தையல் வந்து லென்த்து சொல்கிறேன், 3 இன்ச்சுக்குள்ளே இந்த தையல் வச்சுக்கலாம். அதுக்கு கீழே வைக்கக்கூடாது. இது வைக்கும் பொழுது இந்த ஃப்ளீட்ஸை கரெக்ட் பண்ணிக்கிட்டே வரணும். ஏன்னா மேலே வச்சுருக்கிற ஃப்ளீட்ஸ் அளவே தான் இந்த இதுலேயும் வரணும். இதில் சின்னதும் பெருசுமாக வந்துடக்கூடாது, பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்காதுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஃப்ளீட்ஸ் வச்சுட்டேன். இந்த ஃப்ளீட்ஸ் டிவைட் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா தாராளமாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.